வணக்கம் ஜோதிட நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட ராசி பலன்கள். தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது. அதில் முப்பத்தெட்டாவது வருடமாக இந்த தமிழ் வருடம் ஆரம்பிக்குது. இந்த தமிழ் வருடத்தினுடைய பெயர் குரோதி. இந்த பெயரினுடைய அர்த்தமே இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. ஏற்கனவே போன தமிழ் வருட பலன்கள், அதாவது சோபக்கிருது தமிழ் வருட பலன்களில் ஒரு விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதாவது இனி அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ அதனுடைய தொடக்கம் தான் இந்த குரோதி தமிழ் வருடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரோதி தமிழ் வருடத்தை எப்படி விளக்குறாங்க அப்படின்னா, அந்த வருடத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். எல்லா விஷயங்களுமே இரட்டைத்தன்மையோடைய வேலை செய்யும். சரின்னும் எதையும் எடுத்துக்க முடியாது, தவறு அப்படின்னு எதையும் எதிர்க்க முடியாது. இதனால் இரு தரப்புகள் அப்படின்னு பிளவுபட ஆரம்பிக்குது. ஸோ இரு பிரிவுகளாக பிரிஞ்சிட்டாலே நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற மனோபாவம் இயல்பாகவே உருவாக ஆரம்பிச்சிடும். இதனால் இந்த குரோதம், பகை, சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் போன்ற விஷயங்கள் உருவாகுது. ஸோ நார்மலாகவே இந்த குரோதி தமிழ் வருடங்கள் வரும்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாடுகளில் தேவையில்லாத விரோதம், போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், வழக்குகள் அதிகமாகிறது, களவு, சூது போன்ற விஷயங்கள் அதிகமாகிறது, ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய விஷயங்கள் இப்படியெல்லாம் நடக்கும். இது ஒரு பக்கம் நடக்க, நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதும் சைலண்ட்டாக கண்ணுக்கே தெரியாமல் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது வந்து வெளிப்படையாக தன்னை வெளிக்காட்டி கொள்ளாது. அது ஏன் தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருக்குது அப்படின்னா, இரு பிரிவுகள் ஏற்படும் பொழுது மோசமான குணம் படைத்தவங்க அதைய வச்சே மிஸ்யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் வெளிப்படையாக இருக்காது, அது ஒரு மறைபொருளாகத்தான் செயல்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் கண் முன்னாடி பார்க்கறதையும் கேட்குறதையும் வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் அவசரமான முடிவெடுத்துறாதீங்க. பொறுமை, நிதானம், பகுத்தாராயக்கூடிய திறன் இந்த காலகட்டங்களில் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஆல்ரெடி பொதுவான நாட்டு நடப்பின் வகையில் இது எல்லாமே போன ராகுகேது பெயர்ச்சியிலேருந்தே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் பொதுவான வகையில் நாட்டு நடப்பின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது மனிதர்கள் ஒரு யதார்த்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு கொஞ்சம் சுதாரித்து இருக்க வேண்டியதாக தான் இருக்குது. சரி, இந்த குரோதி வருடத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது வழக்கம் போல் இருக்கும், அதில் பெருசாக மாற்றங்கள் எதுவும் இருக்காது. பட் வருட கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மே மாதம் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகும். ஸோ வருட கிரகங்களுடைய பயிற்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருக்குது. ஆனால் ஜூன் மாதத்தில் தொடர்ந்து ஒரு ஐந்து மாதங்களுக்கு சனி வக்ர நிலையில் செயல்படும். அதாவது சனி வந்து கும்ப ராசிக்குள்ளேயே வக்ர நிலையை அடையுது. அது போக இந்த ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுவதுமே மீனத்திலையும் கன்னிலையும் இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள் தான் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். அது என்ன அப்படிங்கிறத நீ மேற்கொண்டு பார்க்கலாம்.
மிதுனம். மிதுன ராசிக்கு இந்த குரோதி தமிழ் வருடம் எல்லா வகையிலுமே ஒரு கலவையான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அஷ்டமச்சனி அப்படிங்கிறது விலகி இருக்குது. இது ஒரு பாசிட்டிவான விஷயமாக அமைஞ்சிருந்தாலும் கூட மற்ற கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு கூடுதல் குறைவாகவே வேலை செய்யும். அதாவது கான்ஸ்டண்ட்டாக ஒரே மாதிரியான பலன்களை கொடுக்காது. எல்லா கிரகங்களுமே பாசிட்டிவையும் கொடுக்கும், நெகட்டிவையும் கொடுக்கும். அதனால் இந்த மிதுன ராசிக்காரங்க ரொம்பவுமே கலவையான ஒரு மாற்றங்களை இந்த வருடம் பார்க்க முடியும். பட் இங்கே கவனிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ ராசி ரீதியாக நம்ம பார்க்கறதுனால இது எல்லாமே மன ரீதியான சங்கடங்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் இதில் நிறைய மாற்றங்களும் இருக்க செய்யும். சிலருக்கெல்லாம் சாதகமான லக்ன அமைப்புகளே இருக்கும், சிலருக்கெல்லாம் சாதகமான கிரக அமைப்புகளே இருக்கும். இப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது ஏற்படாது. பட் இருந்தாலுமே மைண்ட் ரீதியாக கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் அவங்க இருப்பாங்க. அதாவது ஆரம்பிக்கும் போது எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி எதை எடுத்தாலும் மிதுன ராசிக்காரங்க ஒரு ஆர்வத்தோடும் பிரியத்தோடும் அந்த விஷயங்களில் காரியங்களை இறங்குவாங்க. பட் அதனுடைய முடிவு என்னென்னா அதனுடைய எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணாது. இதில் வேடிக்கையான விஷயம் என்னென்னா, ஈவன் அது ஒரு பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும் கூட மனதளவில் திருப்தி அப்படிங்கிறது ஏற்படாது. ஸோ அதனால் மிதுன ராசிக்காரங்க மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது உங்களுடைய மன ரீதியான குழப்பங்கள், சஞ்சலங்கள் போன்ற விஷயங்கள் வந்து வெளிவரதுக்கான விஷயங்களை தான். ஏன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் அஷ்டமச்சனி அப்படிங்கிறது முடிஞ்சு வெளியில் வந்திருக்கு. ஸோ அதனுடைய தாக்கம், வீரியம் அப்படிங்கிறது பொதுவாக கொஞ்சம் நாளைக்கு இருக்கத்தான் செய்யும். அதாவது காயம் மாறினாலும் வடு மறையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில் நடந்த சில காரியங்கள் உங்களுடைய மனதை ரொம்பவுமே காயப்படுத்தி கொண்டு இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்க, வயதில் மூத்தவங்களுக்கு இது சார்ந்த தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா நார்மலாக இந்த தேர்ட்டி சிக்ஸ்டீஸ் எல்லாம் வரும்பொழுது சனியினுடைய இரண்டாம் சுற்று மூன்றாம் சுற்று அப்படிங்கிறத ஆரம்பிச்சிடும். ஸோ சனியினுடைய இரண்டாம் சுற்று மூன்றாம் சுற்றுகளெல்லாம் வரும்பொழுது மனிதர்களுக்கு பொறுப்புகளும் கடமைகளும் அதிகரிக்கக்கூடும். ஸோ அந்த மாதிரியான நேரங்களில் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரியான தாக்கமெல்லாம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அவங்களுடைய லைஃப் வந்து ரொம்பவுமே சிரமத்துக்கு உள்ளாக்கப்படும். ஸோ அந்த வகையில் தான் இந்த மிடில் ஏஜ் அண்ட் ஓல்டேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே ஒரு மன கஷ்டம், மன வருத்தம் பெறக்கூடிய சூழ்நிலைகளை பார்த்து வந்திருப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கிறது கொஞ்சம் சிரமமான காரியமாக தான் இருந்து வந்திருக்கும். பட் இப்போ சனி விலகியாச்சு. குறிப்பாக இந்த குரோதி தமிழ் வருடம் மிதுன ராசிக்கு சனி முழுமையாக விலகி தான் ஆரம்பிக்குது. பட் அதனுடைய தாக்கம் இன்னும் குறையாமல் அப்படியே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே நேரம் உங்களுக்கு மற்ற கிரக அமைப்புகளும் ஏற்ற இறக்கங்களோடு வேலை செய்யறதுனால மனசில் ரொம்பவுமே ஈஸியாக சலிப்புகள் தட்ட ஆரம்பிச்சிடும். உங்களுடைய பிரச்சனைகள் ஓய்ந்து விடும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
அஷ்டமச்சனி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் ரொம்பவுமே குறைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும், தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நிலைகள் மாறி ஒரு அமைதியான சூழ்நிலைகளை நோக்கி போக ஆரம்பிச்சிருப்பீங்க. பெருசாக தொந்தரவுகள் அப்படிங்கிறது இருக்காது. பட் உங்களுடைய ஞாபகங்கள் தான் அங்கே உங்களுக்கு தொந்தரவுகளாக இருக்கும். நீங்கள் தான் திரும்ப திரும்ப நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. சில பிரச்சனைகளுக்கு காரணமானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டு கொள்ளாமல் ஒதுங்கி போக ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க விலகி போயிட்டாங்க, ஒதுங்கி போயிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் நம்ம மைண்டில் அது என்ன ஓடிட்டு இருக்குன்னா, அது எப்படி இருந்தாலும் நம்ம செஞ்சு தான் ஆகணும், என்னைக்காவது ஒன்று வரத்தானே போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அது சார்ந்த கவலைகள் தான். அதாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் தான் உங்களுடைய மனநிலையை கலக்கத்துக்கு உள்ளாக்கும். ஸோ மற்ற கிரக அமைப்புகளும் ஏற்ற இறக்கங்களை அதிகம் காட்டுறதுனால மிதுன ராசிக்காரங்க மன ரீதியான சஞ்சலங்களை தவிர்த்து வந்தீங்கன்னா, இல்லைன்னா குறைச்சிக்கிட்டு வந்தீங்கனாலே இந்த குரோதி வருடம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வருடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க இனி அமைதியை கடைபிடிக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. பேச்சுக்கு பேர் போனவர்கள் இந்த மிதுன ராசிக்காரங்க. ஆனால் இந்த அஷ்டமச்சனி காலத்தில் பேசவே முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுச்சு. பட் இனி கொஞ்ச நாளைக்கு பார்த்தீங்கன்னா நீங்களாகவே கொஞ்சம் அளவாக தான் பேசவே ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய வழக்கமான பேச்சு வழக்குகள் அப்படிங்கிறது இருக்காது. அப்படியே இருந்தாலும் கூட உங்களுடைய பேச்சு வழக்கங்களை ஒரு அளவான முறைகளை கடைபிடிச்சிக்கிறதுனால பேச்சுவார்த்தைகளை சங்கடங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இந்த வருடம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஸோ மிதுன ராசிக்காரங்க ஓய்வு இருக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் உழைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டாகக்கூடிய காலகட்டம் இது. ஏதாவது ஒரு விஷயங்களில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டே இருப்பாங்க. நான் தான் அதை செஞ்சேன், நான் தான் இதை செஞ்சேன் அப்படின்னு தன்னை காமிச்சிக்கணும், நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவுமே போராடுவாங்க. ஸோ உங்களுடைய காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ஒரு தீவிரத்தன்மையும் வசீகரத்தன்மையும் ஏற்படும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சிறப்பாகவே செயல்பட்டு வருவீங்க. நல்ல லாபமும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. உங்களுடைய பொருளாதார சிக்கல்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஆண்டு பெருமளவில் குறைவதற்கான வாய்ப்புகளே அதிகம் இருக்குது. வேலை மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயங்கள்லாம் சாதகமாகவே இருக்கும். வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட உங்களுக்கு நல்ல முறையில் கை கொடுக்கும். குறிப்பாக வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே சாதகமாக இருக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட ஓரளவுக்கு தான் கை கொடுக்கும். உங்களுடைய முயற்சியின் அடிப்படையில் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். பட் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தவிர்த்து வெளியூர் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை கொடுத்து வருது. நிறைய பேருக்கு பிரயாணங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். தொலைதூர பிரயாணங்கள் நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்புகள் கூட ஏற்படும். வேலை நிமித்தமாகவோ அல்லது படிப்பு விஷயங்களுக்காகவோ அல்லது வேறு ஏதாவது காரணங்களுக்காகவோ சிலர்லாம் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்க முடியாத சூழ்நிலை கூட உருவாகலாம். எப்படியோ உங்களுடைய காரிய ரீதியான விஷயங்களில் பயணங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும்.
பொதுவாகவே தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சாதகமான ஆண்டாகத்தான் இருக்குது. அது என்னென்னா, மிதுன ராசிக்காரங்க அகலக்கால் வைக்காதீங்க. முன்பின் தெரியாத விஷயங்களில் ஈடுபடுறது, அல்லது மற்றவங்க யாரோ உத்தரவாதம் கொடுக்குறாங்க அதை நம்பி காரியங்களை ஈடுபடுறது. ஸோ இந்த மாதிரியான தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்களை மட்டும் கவனமாக இருங்க. நான் இருக்கேன் தைரியமாக பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா இடையில காணாமல் போயிடுவாங்க. இல்லைன்னா அவங்களாலேயே தேவையில்லாத விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாகிட்டு இருக்கும். அவங்களால ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கே இந்த பத்து ரூபா செலவு பண்ணுறதுக்கே சரியாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களை எதிர்பார்க்காமல் உங்களுடைய சொந்த முயற்சியில் எல்லாத்தையும் செயல்படுத்தி வருவது நல்லது. யூகத்தின் அடிப்படையில் எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆரம்பத்தில் நல்லாவே பெனிஃபிட் கொடுக்கும். பட் அதனுடைய முடிவு பார்த்திங்கன்னா விரயத்தில் தான் இருக்கும். அதனால் இந்த ஸ்பெக்குலேட்டிங் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்ததாக பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது சாதகமாக இருக்குது. குறிப்பாக சேமிப்புகள் உயரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பொருள் வரவுகள் அப்படிங்கிறது நல்லபடியாகவே இருக்கும். பட் கவனத்தில் வச்சுக்கோங்க, எந்த அளவுக்கு வரவுகள் இருக்கும் அந்த அளவுக்கு செலவுகளும் நிச்சயமாக இருக்கும். பர்சனலாகவே நிறைய செய்ய செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகுது. ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் helth சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதாவது மிதுன ராசிக்கு helth பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது இந்த வருடம் முழுமையாக இருக்குது. கண்டிப்பாக உடல் நலம் அப்படிங்கிறது சீராகவே ஆரம்பிக்கும். குறிப்பாக இந்த அஷ்டமச்சனி காலத்தில் ஏற்பட்ட உடல்நல பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த வருடம் உங்களுக்கு முழுமையாக குணம் ஆரம்பிச்சிடும். பட் மன ரீதியான சோர்வுகள், உடல் அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். அதனால் உணவு விஷயங்கள், ஓய்வு சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டோட வேலை செய்யுங்க. குடும்ப வாழ்க்கையில் கவனம் தேவை. குடும்ப விஷயங்கள், காரியங்களில் சில திடீர் திருப்பங்கள் நல்ல வகையில் ஏற்படும். பட் அதைவே முழுமையாக எடுத்துக்கொள்ளவும் முடியாது. குடும்பத்தில் ஒரு மாதிரியான மந்த நிலைகள் அப்படிங்கிறது தொடர்கதையாகத்தான் இருக்கும். ஸோ குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். இந்த மாத கிரகங்களுடைய சேர்க்கைகளாக ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு சில சாதகமான பலன்கள் வந்து போகவே செய்யும். பட் ஓவராலாக வருடம் முழுவதும் பார்க்கும்போது இந்த குடும்ப சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் டம்பான நிலைகளில் தான் இருக்குது. பட் பெரிய அளவில் கவலைப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் பொறுமை காத்தாலே பல சங்கடங்களையும் சமாளிச்சிடலாம். அதே போல் இந்த வருடம் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களின் சேர்க்கைகள் உண்டாகும். வீட்டுக்கு ரொம்ப நாளாக இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் வாங்கி போடணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வருடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமே இருக்குது. அதே போல் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையின் மீது கண் திருஷ்டி ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இங்கே நானே படாத பாடுபட்டுருக்கேன், இதில் எங்கேருந்து போய் திருஷ்டி வரப்போகுது அப்படின்னு நினைக்கலாம். பட் கிரக அமைப்புகள் சில சூழ்நிலைகளில் உங்களுடைய குடும்பத்தின் மீது மற்றவர்களுடைய திருஷ்டிகள் ஏற்படக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். அதனால் உங்களுடைய குடும்ப விஷயங்கள், காரியங்கள்லாம் மற்றவங்க கிட்ட அதிகமாக ஷேர் பண்ணாதீங்க. அதே போல் மற்றவங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் அதிகமாக தலையிடாதீங்க.
குடும்ப உறவுகள் வகையில் சில சுமூகமான மாற்றங்கள் இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. திருமண சமாச்சாரங்கள், புத்திர பாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே கூட உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நிதானித்து செயல்படுறது நல்லது. தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள், மனக்குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் இவங்க வகையில் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பெற்றோர்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் உங்களுக்கு கூடுதல் கவனம் தேவைப்படும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை பெறலாம். பொதுவாக மிதுன ராசிக்கு இந்த பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து வந்த சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும். வெளியில் போய் வர்றதுக்கே ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது, சங்கடமாக இருக்குது அப்படின்னாலாம் பல பேர் ஃபீல் பண்ணி வந்திருப்பீங்க. பட் இந்த வருடமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களால் சகஜமாக இருக்க முடியும். உங்களுடைய வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாமே சாதகமாக இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு அனுசரணையாகவே இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிதானித்து செயல்படுறது நல்லது. ஏன்னா இது சார்ந்த விஷயங்களை தேவையில்லாத விரயங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த நிலபுலன்கள், சொத்து சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ குடும்பத்துக்குள்ள இந்த பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்கள், ஒருத்தர் சரின்னா இன்னொருத்தர் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ சரியான ஒத்துழைப்பு அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. புதிதாக வீடு கட்டுறது, மனை பூமி வாங்கி போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை கூட கொஞ்சம் கவனித்து செயல்படுறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான தன்மைகளை பெற்றிருக்கு. அதாவது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளி தோற்றத்திற்கு அவங்களுடைய திறமைகளானது வெளிப்படாது. பட் தனிப்பட்ட முறையில் மாணவர்கள் பல விஷயங்கள், காரியங்களை தங்களுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு இருப்பாங்க. அவங்களுடைய அணுகுமுறைகள்லாம் ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்கும். ரொம்பவுமே அறிவு நுட்பத்தோடு செயல்படக்கூடியவங்களாக அவங்க மாறி வருவாங்க. ஸோ அவங்க சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்கும். அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் பலருக்கும் விடையே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்பவுமே நுட்பமாக கேள்விகளை அவங்க கேட்பாங்க. இப்போ மாணவர்களுக்கு ப்ராக்டிக்கலான விஷயங்களில் அவங்களுடைய ஈடுபாடுகள் அதிகரிக்க செய்யும். சும்மா இந்த ஏற்றுச் சுரக்காய் கூட்டுக்குதுவாது அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப இந்த மிதுன ராசி மாணவர்கள் இந்த வருடம் செயல்படுவாங்க. பல விஷயங்களையும் அவங்களாகவே கற்றுணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த திறன் அவங்களுக்கு ஏற்படுது. ஸோ வெளிப்படையாக அவங்களுக்கு உண்டான அந்த ரெகக்னேஷன் கிடைக்கல அப்படின்னாலும் கூட இப்போ அவங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயங்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அஸ்திவாரமாக அமையக்கூடிய விஷயங்களாக அது மாறும். ஸோ அந்த வகையில் மாணவர்களுக்கு இந்த வருடம் ஒரு மறக்க முடியாத குறிப்பிடத்தக்க ஒரு வருடமாகவும் அமையுது. சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் நல்ல முறையில் ஏற்படலாம். ஸோ ஓவராலாக மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த த குரோதி தமிழ் புத்தாண்டு வருடம் உங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்களானது எல்லா வகையிலுமே சமாளிக்கக்கூடிய வகையிலேயே இருக்குது. உங்களுடைய மன ரீதியான சஞ்சலங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.